வணக்கம். ஓபிஎஸ்க்கு பச்சை கொடி காட்டிய பாஜக தொகுதி பங்கீட்டில் சுமூகமாக முடிந்திருக்கிறதாக தகவல். ஓபிஎஸ் வந்து மீண்டும் தேனியில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகன் ரவீந்திரநாத்துக்கு தேனி தொகுதியை விரும்புகிறாரு. ஆனால் அதே தொகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனும் ஆசைப்படுறாரு. இல்லை இல்லை தேனி தொகுதியில் நான் தான் நிற்கணும், எனக்கு அந்த வாய்ப்பு வேணும், நான் தான் நிற்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசைப்படுறாரு டிடிவி தினகரன். ஓபிஎஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது என்னுடைய தொகுதி, ஆல்ரெடி என் மகன் தான் இந்த இடத்துல எம்பியாக இருக்கிறாரு, அவர் தான் மீண்டும் இந்த தொகுதியில் நிற்கணும், என் மகனுக்கு தான் இந்த இடம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம். ஸோ டிடிவி தினகரனுக்கும் இவருக்கும் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு சலசலப்பு, அவங்க எந்த தொகுதியில் நம்ம நிற்கலாம் ஏது அப்படிங்கிறது ஒரு சலசலப்பில் ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன முட்டல், சின்ன கருத்து வேறுபாடு. அது கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா பாஜகவோட கலந்து பேசி, எப்பா நீங்கள் உங்களுக்கு இந்த ரெண்டு தொகுதி தரேன், நீங்கள் எந்த தொகுதியெலாம் நில்லுங்க, ஒன்று தேனியில் நில்லுங்க, இல்லை சிவகங்கையில் நில்லுங்க, எந்த தொகுதியில் யார் நிற்கிறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உண்டான பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கிட்டு, உங்களுக்கு நான் பச்சை கொடி கொடுத்துட்டேன், பச்சை கொடி காட்டிட்டேன், உங்களுக்கான தொகுதியை நான் கொடுக்குறேன், நீங்கள் கேட்ட தொகுதியை கொடுக்குறேன், அந்த தொகுதியில் நீ உங்களில் யார் நிற்கிறீங்களோ அவங்க நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டு நில்லுங்க, இந்த பிரச்சனையில் எங்ககிட்ட கொண்டு வராதிங்க, உங்களுக்கான தொகுதியை நான் கொடுத்துட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி பாஜக வந்து ஒரு பச்சை கொடி காட்டியிருக்கு. ஓபிஎஸ் வந்து ரெண்டு பேரும் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் ஒரு சின்ன சின்ன மன மனசு கசப்பத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு உட்காந்து பேசி, சரிண்ணா எனக்கு வந்து இந்த முறை வந்து தேனி தொகுதியை கொடுங்க, நான் நிற்கிறேன், கண்டிப்பாக இந்த இடத்துல நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது தேனியில் அப்படின்னு டிடிவி தினகரன் சார்பாக அவர் ஒரு வேண்டுகோள். ஓபிஎஸ் வந்து இல்லைண்ணே எனக்கு ஆல்ரெடி வந்து என் மகன் வந்து இங்கே எம்பியாக இருக்கிறாரு, நான் இந்த தொகுதியில் நின்னா தான் எனக்கு வந்து நல்லா இருக்கும், நான் அப்போ தான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு அதிக வாய்ப்பு கிடைக்கும், நான் வெளி தொகுதியில் போய் நின்னோம்னா எங்களுக்கு அதிக அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்காதுண்ணே அப்படிங்கிற ஒரு பெரிய சலசலப்பில் இருந்தது. கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும் பேசி கீசி ஒரு வழியாக அவங்களே ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சரிங்க நீங்கள் தேனியிலே நின்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்காரு, டிடிவி தினகரனுக்கு அந்த இடத்த அந்த தேனி தொகுதி வந்து கொடுத்துட்டதாக தகவல். இப்போ அப்படின்னு பார்த்தா தேனியில் வந்து டிடிவி தினகரன் நிற்கிறார் அப்படின்னாக்கா ஓபிஎஸ் மகன் வந்து எங்கே எந்த தொகுதியில் நிற்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவகங்கை மாவட்டத்தில் நிற்பதற்காக வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாக தகவல். அந்த இடத்துல போய் நின்னா இவர் ஜெயிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே தேனி தொகுதியிலிருந்து மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த தேனி தொகுதியில் அவர் ரவீந்திரநாத் மேலே ஒரு அதிருப்தி இருக்குது, ஓபிஎஸ் மேலே ஒரு ஒரு கடுப்பு இருக்குது அந்த தொகுதியில், இவர் சரியாக செய்யலை, நமக்கு நிறைய விஷயங்கள் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு நம் நம்பிக்கையின்மை மக்கள் மத்தியில் இருக்குது. அந்த தொகுதியில் வந்து இவங்க மேலே ஒரு நம்பிக்கை இல்லாதனால அந்த இடத்துல நின்றுமன்னாக்கா இந்த நேரத்தில் சரியே இருக்காது. சரி டிடிவி தினகரன் கேட்குற மாதிரி அவருக்கே நம்ம தேனி தொகுதி கொடுத்துட்டு நம்ம சிவகங்கையில் நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வந்து ஒரு சமரசத்துக்கு வந்த மாதிரி இருக்குது. இந்த நிலையில் டிடிவி தினகரன் வந்து தேனி தொகுதியிலையும் ஓபிஎஸ் சார்பாக சிவகங்கையில் நிற்கிறதுக்காக த தயாராக இருக்கிறாங்க. வருகிற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தொகுதி பங்கீடுகள் ச சராமாரியான வாதங்கள், விவாதங்கள், ஒரு முடிவு, தெளிவான வழி, இதெல்லாம் வந்து ஏகப்பட்ட விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டு பேர் இப்படி வேணா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு அவங்க வந்து பாஜகவோட இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே மோடி வந்து திருச்சிக்கு வந்தப்ப தா தேமுதிக கட்சி தலைவர் விஜயகாந்த் வந்து அவரை பற்றி நல்லா புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. அவருடைய இரங்கலுக்கு வந்து அவருடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. கேப்டன் வந்து அரசியல் மட்டும் கேப்டன் கிடையாது, அவர் சினிமா துறையிலும் சரி அரசியலும் சரி பொது வாழ்க்கையிலும் அவர் உண்மையாகவே கேப்டன் தான் அப்படின்னு ஒரு புகழ்ந்து பேசிட்டு போயிருக்காரு. அதனால தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து பாஜகவுடன் தான் கூட்டணி வைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட்டணி வைத்தால் ஒருவேளை தொகுதி எந்த தொகுதி கொடுப்பாங்க, இல்லை பாஜக சொல்லக்கூடிய தொகுதியில் தான் தேமுதிக நிற்கணுமா, இல்லை தேமுதிக கட்சி சார்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எந்த தொகுதி விருப்பப்பட்டு கேட்குறாங்களோ அந்த தொகுதி வந்து பாஜக கொடுப்பதற்கு முன் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. சப்போஸ் அவங்க வந்து பாஜகவில் இணைந்தால் கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, மறைந்த விஜயகாந்த் அவர்களுடைய அனுதாப ஓட்டுகள், அவர்கள் லட்சக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் மக்கள் வந்து அவருடைய இறப்பு இறப்பு அன்று வந்து மக்கள் வந்து சென்னையில் வந்து கூட்டினாங்க. அந்த கூட்டம் வந்து ஓட்டாக மாறுமா, ஓட்டு வங்கியாக மாறுமா அப்படின்னா அது வந்து சாத்தியக்கூறுகள் கம்மி. ஏன்னா மனிதநேயத்தோடு வர்றது, ஒருத்தரை பிடிச்சி அவருக்கு ஆதரவு கொடுக்கறது. ஏன்னா ஒரு ஒரு நபர் இருக்கிறாருன்னா அவர் எல்லா நடிகரும் தான் பிடிக்கும், ஆனால் ஒரு நடிகரை மட்டும் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு தான் உண்மையான ரசிகராக இருப்பார். மீதி நடிகர்கள் எல்லாரையும் எல்லா படங்களையும் பார்ப்பாங்க. அதுபோல் இவர் கட்சி தலைவராக இருந்திருக்காரு, சினிமா துறையில் இருந்திருக்கிறாரு, பிரபலமாக இருந்திருக்கிறாரு, பொது வாழ்க்கையில் சேவை பண்ணியிருக்கிறாரு. அந்த மனிதநேயத்தில் எல்லாருக்கும் விஜயகாந்த் அவர்களை பிடிக்கும். அப்படி இந்த பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் வந்தவங்க எல்லாருமே ஓட்டாக மாறினா அவங்க வந்து தேமுதிக முன்னாடியே அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. இந்த முறை அந்த அவருடைய மறைவிற்கு பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எந்த தொகுதியில் பாஜக சார்பாக நின்னாலும் அவங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம் என்னென்னா, விஜயகாந்தனுடைய மறைவு வந்து அது ஒரு அனுதாப ஓட்டாக மாறும். அவருக்கு நம்ம இந்த முறையில் கண்டிப்பாக தேமுதிக நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு அவருடைய தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் கண்டிப்பாக அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனால் பாஜகவுடன் அவர்கள் இணைவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேற்று வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நடத்தினார். சென்னையில். அவர் ஏற்கனவே அறிவித்தபடி நேற்று மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மத்தியில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து சீரியஸாக இந்த முறை இந்த எலெக்ஷனில் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் கடுமையாக உழைக்கணும், இல்லைன்னா அப்படின்ற மாதிரி ஒரு கோபமான ஒரு போக்கை சொல்லியிருக்கிறாரு. அதே போல் பூத்து கமிட்டி அமைக்கிறது, அந்த பூத்து கமிட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் எப்படி செயல்படணும், உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எப்படி கேன்வாஷ் பண்ணி நமக்கு அது எப்படி ஓட்டாக மாறணும், மாவட்ட செயலாளர்களுடன் இந்த பூத்து கமிட்டி மெம்பர்லாம் எப்படி கோஆட் பண்ணி இணைந்து அதை வந்து செயல்படுத்தணும். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து அறிவுரை மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறது திட்டவட்டமாக சொல்லிட்டேன். மீண்டும் மீண்டும் மக்களுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் நான் பாஜகவோட மறைமுகமாக கூட்டணியில் இருக்கிறேன் இல்லை அப்படிங்கிறது யாருக்கும் எந்த குழப்பம் வேணாம். அதனால் திட்டவட்டமாக நான் பாஜகவிலிருந்து விலகிட்டேன், வெளியே வந்துட்டேன், மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி எழுப்பாதீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் மத்தியிலையும் அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வந்துட்டு இருக்கிறாரு. நேற்று நடந்த அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் அவர் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை அப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து தொகுதி பங்கீடோ இல்லை எந்த கட்சியினுடைய கூட்டணியோ இதை பற்றி நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், இது வந்து என்னுடைய வேலை, நான் யாரோட கூட்டணி வைக்கணும், அதிமுக யாரோட கூட்டணி இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லை நம்ம தனித்து நின்று வெற்றி காணலாமா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை வந்து நானே முடிவெடுக்கிறேன், அது என்னுடைய வேலை, அது என்னுடைய கவலை, நீங்கள் யாரும் இந்த விஷயத்தை தலையிடாதீங்க, நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அவர் பேசியிருக்கிறாரு. ஏன்னா இந்த ஸ்டைலே இந்த தோணியெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தான் பேசுவாங்க. இந்த தொகுதி பங்கீடு, அந்த எந்த கட்சியினும் கூட்டணி, யாருடன் என்ன விதமான பேச்சுவார்த்தைலாம் என்னுடைய தலைமையில் நான் தான் முடிவு எடுக்கணும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் களத்திலிருந்து களப்பணியை செய்வது மட்டும்தான் உங்களோட வேலை அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்க. அதே ஸ்டைலில் அதே பாணியில் இப்போ என்ன பண்ணுறாரு எடப்பாடி பழனிசாமி, அந்த ஸ்டைலில் வராரா இல்லை இவர் ஒரு வேற ஒரு ட்ரெண்ட் எடுத்து இவர் வே வேற ஒரு ட்ராக்ல வேற ஒரு ஸ்டைலில் அடுத்தடுத்து வருவார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்த காலங்களில் சென்ற ஆண்டு அதுக்கு முந்தின ஆண்டு முன்னாடி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்செல்லாம் கொஞ்சம் சாதாரணமாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற முதலமைச்சரையே கிண்டல் பண்ணி பேசுகிற அளவுக்கு அந்த வார்த்தை ஜாலங்கள், ஒருத்தனுடைய சூசகமாக எப்படி பேசி அவங்கள வந்து கிண்டல் அடிக்கணும் அப்படிங்கிற இது வித்தையெல்லாம் இப்போ வந்து ஒவ்வொரு மேடைகளிலும் சில விஷயங்களை பேசி இருக்கிற பேசுவார், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தொகுதி பங்கீடோ இல்லை வந்து யாரோட கூட்டணி வைக்கிறதோ அந்த மாவட்ட செயலாளர் ஆகிய நீங்களாம் கவலைப்படாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், அது என்னுடைய வேலை அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. இப்படி பாஜக கூட்டணி இல்லை, கூட்டணி முறிவு, நான் கூட்டணியில் இல்லைன்ட்டு வெளியே வந்த பிறகு இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. அதே போல் டிடிவி தினகரனுக்கும் இது மிகப்பெரிய வாய்ப்பு. எப்பா இவங்க எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவில் கூட்டணி இல்லை, அவர் வெளியே போயிட்டாங்கிறத அவரே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால நமக்கு ரூட்டு கிளியர் ப நம்ம வந்து தெளிவாக இருக்கிறோம், அதனால வந்து நம்ம கேட்ட தொகுதி வந்து பாஜக கொடுத்துருச்சு. ஆல்ரெடி நான் பாஜகனுடைய கட்சியினுடைய பிரதமரை வந்து நான் வந்து சந்தித்தேன், அவர் வந்து எனக்கு தேவையான தொகுதியை நீ நின்றுக்கோ, உனக்காக நான் ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு அவர் ஏற்கனவே பச்சை கொடி காட்டிட்டாரு. அதனால் நம்ம வந்து டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, தொகுதி இந்த ரெண்டு தொகுதி தேனியும் சிவகங்கையிலும் யார் யார் நிற்கிறதுன்னு இவங்களுக்குள்ள ஒரு சமரச பேச்சுவார்த்தையில் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா தே தேனி தொகுதியிலையும் சிவகங்கையில் வந்து ஓபிஎஸ் சார்பாக அவருடைய மகன் நிற்பதற்காக இவங்க ரெண்டு பேரும் ஒரு சமரசமான ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த சிவகங்கையிலும் தேனியில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் வெற்றி பெறுவது என்பது உறுதியாக, கிட்டத்தட்ட உறுதியாகவே வெற்றி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் இவங்க களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, பாஜகவோட கூட்டணி, அவங்களுடைய கிட்டத்தட்ட ஓட் கேன்வாஷிங் அவங்களுடைய அப்ரோச் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா டிடிவி தினகரன் வந்து ஏற்கனவே பல தொகுதியில் நின்று அவர் வென்று வென்றிருக்கிறார். ஸோ அதனால் அந்த ஒரு சாயல் வந்து அவருக்கு ஒரு சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேனி தொகுதியில் அவர் டிடிவி தினகரன் நின்னாக்க கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். அதே நேரத்தில் ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் சார்பாக அவரோட மகன் ravindhranath வந்து சிவகங்கையில் நின்று அவரும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதனால தான் வந்து என்னென்னா அடிக்கடிக்கு போயிட்டு வந்து மோடி சந்திக்கிறது, பாஜகனுடைய முக்கிய தலைவர்களை சந்திக்கிறது, அண்ணாமலை சொல்கிறத வந்து கேட்கறது, அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி தலையை செஞ்சுட்டு அவருடைய வாக்குக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லி நைஸாக போகிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இப்போ அரசியல் நகர்வுல வந்து சுமூகமாக கொண்டு போகணும், நம்ம நிற்கிற தொகுதியில் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனால பாஜகனுடைய சுமூகமான முடிவில் இருக்கிறாங்க. அதனால் தேனி தொகுதி வந்து டிடிவி தினகரனுக்கும் சிவகங்கை தொகுதி வந்து ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத்துக்கும் இவங்க ரெண்டு பேரும் சமரசமாக ஒரு ஒரு சுமூக நிலையில் வந்து இவங்களா வந்து தொகுதியை வந்து பிரிச்சுக்கிட்டாங்க. நீங்கள் எப்படி எந்த தொகுதியில் நிற்கிறீங்களோ உங்களுக்கு நான் ரெண்டு தொகுதி கொடுக்குறேன், நீங்களா முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு பாஜக தலைமையிடம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பச்சை கொடி காட்டிட்டாங்க. வருகிற நாடாளுமன்றத்தில் இவங்க நிற்கக்கூடிய தொகுதியில் வெல்வார்களா வீழ்வார்களா பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.